Hi friends, welcome to LA channel. அனைவருக்கும் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஷாப்பிங் பிளாக் மாதிரி தான். நான் ஒன்றும் இல்லை, பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கலான்னு போகும்போது பாப்பாங்களுக்கெல்லாம் ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப கம்மியான விலையில வந்து போட்டிருந்தாங்க. அந்த நாங்கள் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்த வீடியோவை தான் நாங்கள் போடுறோம். நீங்கள் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணுங்கன்னா, பெரிய பெரிய கடையிலலாம் போய் வாங்காமல் ரோட்டு ஓரத்தில் விற்கிற அந்த சின்ன சின்ன கடைகள்லேயே பொருட்களை வாங்கினாக்கா ரொம்ப கம்மியான விலையிலையும் இருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 3 பேண்ட்டுமே சரி 100 ரூபா தான். 3 பேண்ட் வந்து 100 ரூபான்னு சொன்னாங்க. இந்த பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லை, எலாஸ்டிக் வேறு இருக்குது. நம்ம சைஸ் வந்து சின்னது பெருசு அந்த மாதிரி எல்லா குழந்தைங்களுக்கும் போடுற மாதிரி தான் இருக்குது. இந்த 3 சாக்ஸ் வந்து 100 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சாக்ஸ் பாருங்கள், பெரிய பாப்பாங்களுக்கெல்லாம் போடுற மாதிரி இருந்தது கொஞ்சம். இதுவும் வந்து 3 சாக்ஸ் வந்து 100 ரூபான்னு சொன்னாங்க. நல்லா சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்க, இதே மாதிரி டிஷர்ட் கூட இருந்தது. ஒன்று 50 ரூபாவாம் டிஷர்ட் பாருங்க, சூப்பராக இருக்குது, நல்லா அழகாக போட்டு. இதை பாருங்க, 50 ரூபா தான் ஒரு டிஷர்ட்டு. இந்த பாருங்க, கலர் கலராக நல்ல கலர் கலராக இருந்தது, நிறைய இருந்தது. எல்லாத்தையுமே வாங்கணும்னு தான் தோணுச்சு பார்த்தாக்கா. பட் இருக்கிற காசுக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் பார்த்து வாங்கிட்டு வந்துட்டோம். நல்லா கிராண்டாக ட்ரெஸ்லாம் போட்டாக்கா அது வந்து ஒரு நாள் 2 நாள் தான் போட முடியும். இந்த மாதிரி நம்ம நிறைய ட்ரெஸ் மாதிரி வீட்டில் போட்டுக்கிற மாதிரி வாங்கினாக்கா நிறைய நாட்களுக்கு போட்டுக்கலாம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 3 ஜட்டி வந்து பாப்பாங்களுக்கு 100 ரூபான்னு சொன்னாங்க. நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், சைஸ்லாம் கூட போட்டிருக்கு பாருங்கள், 75 சென்டிமீட்டர் அந்த மாதிரி போட்டிருக்கு. ஒரு ஒரு பாப்பாங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி போட்டிருக்கு சைஸ்லாம் பாருங்கள். அடுத்து நைட்டி ஃப்ரெண்ட்ஸ். இந்த நைட்டி பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே வாங்கினா எப்படியா இருந்தாலும் 300 ரூபா 400 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், XXL பார்த்தீங்களா? XXL நைட்டியே வெறும் 200 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆச்சரியமாக இருந்தது, இவ்வளோ கம்மியான விலையில கொடுப்பாங்களான்னு தெரியல. அதுவும் ஃபீடிங் மதருக்குலாம் வந்து இந்த மாதிரி ஜிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிற நைட்டி வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாவாடை ஃப்ரெண்ட்ஸ். பாவாடை பாருங்கள், நம்ம வெளியே வாங்கினா 200 ரூபாய்க்கு கம்மியாக கண்டிப்பாக இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவங்க கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய் தான் ஃப்ரெண்ட்ஸ் பாவாடை. அடுத்து பட்டேலா பேண்ட்லாம் பாருங்கள், வெறும் 100 ரூபாய் தான் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டிலாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலர் கூட சரி, எல்லா வகையான கலர்லேயும் இருக்குது. நமக்கு எந்த மாதிரி கலரில் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த மாதிரி பேண்ட் எடுத்தாலுமே 100 ரூபான்னு தான் சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இந்த ஜட்டி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாங்களுக்கு டெய்லி போடுற மாதிரி வீட்டில் இருக்கும்போது பாப்பாங்க டெய்லி போட்டுக்கலாம். ஆனால் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். வெறும் ஒன்றே ஒன்று 10 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எலாஸ்டிக்கில் இருக்குது. கீழே கூட காலுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காலுக்கும் எலாஸ்டிக் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நல்ல கலர் கலராக டிஃப்ரெண்ட் கலரில் கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் என்ன பண்ணுங்க, பெரிய பெரிய கடையில் போயிட்டு ஷாப்பிங் பண்ணாமல் ரோடு ஓரமாக போட்டிருக்க இந்த மாதிரி சின்ன சின்ன கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணி நீங்களும் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் இனிய போகி திருநாள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.